கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
ஏய் அதை எதுவும் பண்ணிடாதடா.
ஏய் ஏய்
ஏய் மெஸ்ஸி
ரெண்டு தான் வச்சிருக்கீங்க.
ஹைட்டா ஏத்தி இப்படி தூக்கி விடு. ஐம்பது ரூபாயா? ஏய் த்ரீ. இன்னும் மேல விடுறா.
ஆ!
ஏய் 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 இன்னும் மேல ஏத்துடா.
என்ன வேலை விழுந்துட போறான்.
ஐயோ. ஆ ஓகே, கரெக்டாக தான் கட்டியிருக்கோமா? பொறுமையாக ஏற்றுங்க.
மேல ஏத்து, மேல ஏத்து. அங்க அங்க மேல போடா, மேல போய் தூக்கி விடுறா. நான் அந்த டக்குன்னு ஏத்துறேன்டா. என்ன ஏறு, நான் நூறு தூக்கி போங்க.
பாய் என்னடா துணி ஏன் மூஞ்சில தெரியுது?
The boy
ஆ கரெக்டா இருக்கா? ஆ ஒன் டூ த்ரீ.
நம்மளோட விடு அங்க பாரு, அது காக்கறா.
ஏய் அருங்க போகுதுடா.
புறா.
டேய் நவீன், டேய் ஆமாடா டீல் போட்டு போதும்.
அவ்வளோ அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் என்னது சொழலுது?
ஏய் இரு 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 ஏத்துங்க. என்ன கீழே பறக்குது? புறா கொஞ்சம். ஆ கயிறு எங்க இருக்கு?
ம்
எப்படி
கீழே தெரிஞ்சாதான்
த்ரீ இடியட்ஸ். இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு.
கீழேயா?
எப்படி நம்ம பறக்க விட? எப்படி பறக்க விடு? அப்படியே நான் டப்புன்னு ஏத்துறேன்.
ஆ அப்படியே பிடிச்சி இழுத்துருங்க.
அந்த மூளைக்கு பேரு.
ஐயோ மெஸ்ஸி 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 எப்படிறா தனியா போறாரு
அது பறக்க போற தனியா.
ஏன் மூளை என்ன பறக்க விடுறா?
டேய், ஓல்டு மாடல் செருப்புல இருந்து நியூ மாடல் செருப்பு வரைக்கும் எல்லா செருப்பாலையும் அடி வாங்கிருக்கிற, நீ பேசுறியா?
ஏன் மூளை என்ன பறக்க விடுறா?
மெஸ்ஸி. மீச்சிராத அவரை
மூளை இல்லை பறக்க விடு. நான் ஏய் இந்த செல்லு செல்லுக்குள்ளே வந்துச்சுன்னா இது வரும்.
செல்ல பிடிக்கும்.
பத்து ரூபா பட்டத்துக்காக மூளை பறக்க விடு. ஒன் டூ த்ரீ.
மணி இப்பொழுது ஐந்து நாற்பது.
மேலே பறக்க விடு. One two three.
Okay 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 okay. பக்கத்து வீட்டு ஆண்டி வீட்டுக்கு போகுது.
ஏய் இரு.
சீட்டு அப்படி விடுன்னு நினைக்கிறேன்.
ராக்கெட் மாரி விடணுமாடா?
என்னங்கடா எல்லாம் மப் அடிச்ச மங்கீஸ் மாதிரி மந்தமா இருக்கிறீங்க.
வர மாட்டேங்கிறா.
ம் ஏ ஓனர் நம்மளுக்கே not allowed.
ஏய் ஏய் இரு, அவன் வேண்டாம்.
இரு இரு, அவன் ஒரு ட்ரிக் சொல்றான். இதோ வந்து ஏய் இரு.
என்ன நான் சொல்றேன் பாரு.
டேய் அந்த மாதிரிலாம் எங்கடா விற்கும்?
அந்த மாதிரிலாம் வா- வாங்க முடியாது.
அந்த மாதிரிலாம் எங்க கிடைக்கும்?
ஆ காத்தடி இருப்ப கரெக்டாக சொல்றான் பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ, இதுக்கே எனக்கு
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இல்ல. ஐயோ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னெல்லாம் பண்ணானே எனக்கு.
ஐயோ உயிரோடல பாக்குறாங்க பாரு.
ஆ, விட்டுருங்கண்ணா.
அகிலேஷ்
ஏய் வாங்கடா.
நவுரு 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 வேண்டாம்.
தள்ளு, தள்ளு, தள்ளு. ஆ காத்தடிக்கிறப்ப கரெக்டாக தூக்கி விட்டுருங்க.
ஏய் இங்கிட்ட இங்கிட்டு வா, இங்க ஓடுறேன்டா, இங்க ஓடுறேன். ரெடி ஒன் டூ ஆ இதுதான் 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 இதுதான்.
ஆ, நூல் எப்படி இருக்கு?
நான் சொல்லும் போது சொல்லும் போது இப்படி போயில மேல விட்டுருவாங்க.
நூலை தப்பு தப்பா வச்சுக்கிட்டு
ஒன் டூ த்ரீ.
ஆ
இருடா இருடா இருடா
என்ன என்ன இறங்கி கீழே போயிட்டு பட்டத்து தப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புறா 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 புறா. அப்படியே கிளியே கிளியே.
அப்படியே பிடிச்சா நானே விட்டுறேன். இங்கே இப்படியே விட்டுறேனே.
ஏய் இப்படி விட்டா போகாதடா. நான் ஏன் ஃபர்ஸ்ட் புரியுது ஃபர்ஸ்ட். அங்க இல்ல நீ எவ்வளவு தூக்கி போடுற, நான் ரிவர்ஸ் தான் வந்துடுறேன். அப்படியே பறக்க போனாமா, அப்படியே கொஞ்சமா ஏத்துறேன். இருடா ஃபர்ஸ்ட் நிறுத்து.
எப்படி இருந்தாலும் பையன் எப்படி வர்றான் பாத்தீங்கன்னா,
பண்றா நல்லா ஓடுறா பண்றா.
ஏன் டிஜே
டிஜே டிஜே பிளாக்கா?
டிஜே டிஜே பேர் பத்தியா?
என் பேர் டிஜே பிளாக் தான்டா.
இது original D J. Oh my god.
Super friends.
ஐயோ
அமுச்சிடும், மேல அமுச்சிடும், மேல அமுச்சிடும்.
ஆஹா, பூந்து விளாட்றாப்புல.
ஏத்து ஏத்து ஏத்து, நான் லூஸ் விட்டுறேன்.
ஏத்துறா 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 ஏத்துறா.
நூல் விட்டு
விடுங்க.
டிஜே
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்,
நைட்டு பால் சுமத்தினோரியா? வாயா வேகமா வா.
நம்ம முடிச்சுக்கலாம்.
அந்த மூலையில இரு. Camera action.
நான் எப்படா ஆஃப் பண்ணேன்?
ஏய் ஏத்துறா ஏத்துறா, சூப்பரா ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா, மேல ஏத்துறா.
ஏய் வேற மாதிரி. ஐயோ
பட்டம் சொன்னு நீ தான் வாங்கி தரணும். சூப்பரா ஏத்துறா ஏத்துறா, மேல ஏத்துறா ஏத்துறா.
ஏத்திட்டாண்டா. கொஞ்சம் தான்டா இருக்கு.
கொஞ்சம்
கவர் பண்ணிட்டு
அழுத்தே மேல ஏத்து, மேல ஏத்து.
களிமூர்த்தி
ஏய் அந்த இது எதுவும் மாட்டி விட்டுறா பேங்க்ல.
எல்லாம் ஒரு இடத்துல என்ன கவர் பண்ணலாம். இது எல்லாத்தையும் இப்படி கவர் பண்றது? ஏறுது ஏறுது ஏறுது. போது கட் பண்ணி வா. ஏ கிளாரிட்டி கம்மியான மாதிரி இருக்கு. பக்கத்து வீட்டு விட்டான்டா. ஏய் இது ஏதோ தெரியாம போன மாதிரி இல்ல, தெரிஞ்சே பண்ற மாதிரி இருக்கு.
மேல ஏத்துறா ஏத்துறா, ஏ சுண்டுறா சுண்டுறா மேல
டிஜே களத்துல இறங்களா.
சுண்டுறா. ஆ சூப்பர், அப்படியே ஏத்துறா.
ஐயோ ஆண்டி சூப்பரா.
ஏய் இல்ல இல்ல, இன்னும் மேல ஏத்துறா.
என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண சொல்லு.
ஏய் சுண்டுறா. இல்ல இல்ல, அது வீட்டுக்குள்ள
ஈ ஆஹா ஆஹா மஜா போட்டாடா.
லைட்டா லூஸ் விட்டுறா.
போட்டான் பக்கத்து வீட்டுக்கு.
பாண்டுறேங்க என்ன?
ஆ அங்க ஒரு ஆள் வச்சிருக்கோம்.
ஏய் வந்துச்சா.
ஏய் இரு இரு, அடுத்து இழுத்து விட்டுறாரா ஐயா. ரொம்ப சார் டென்ஷன் ஆகிறோம் போல.
ரெண்டு ரெண்டு வீடு தெளிஞ்சு போச்சுடாண்டா.
ஏ மெஸ்ஸி வந்துட்டாரா? மெஸ்ஸி வந்துட்டாரு.
டேய் டேய் விடுங்கடா, ஒரு சைடு ஒதுங்கிட போதுடா. டேய் விடுங்கடா, அவங்கள மாதிரி தூக்கின்னு போறானுங்க. யாரா தூக்கி வர சொன்னது? அண்ணா.
ஏய் வாங்கினது நானு.
சொல்றேன் நான் எப்படி விடுறேன்னு சொல்றேன்டா.
நான் சொல்ல எனக்கு தெரியும், நான் பாரு
சரி விட்றா விட்றா.
போறா நீ போறா, நான் அப்படியே பிடிச்சிருந்தேன். அப்புறம் அது தேவையில்ல, நான் கையில இருங்க, அது போகாது.
ஏய் இதை பிடிச்சிக்கடா.
நாங்க
சரி சரி
ப்ரொஃபஸர் அங்கே தொங்கிட்டு இருக்காரு.
அவனுக்கு டேங்க் விட்டு பாத்
ப்ரொஃபஸர் அங்கே தள்ளாடிக்கிட்டு இருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை டீச்சர்ட்டே கொடுத்து கொடுத்துருங்க அப்படியே.
ஒரு
ஒரு அரை மணி நேரம் இரு, அரை மணி நேரம் நான் பறக்க
அரை மணி நேரத்தில் வாலு
சொல்றேன்
வாலு இல்லடா அதுல.
சொல்றேன் தருவேன் தருவாங்க.
இங்க பார்த்தீங்களா இந்த மாதிரி பட்டாசானே.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
பாஸ், நம்ம அடுத்த பிளான் என்ன?
உனக்கு ஃபேமிலி பிளான்.